தற்குறி கூட்டங்கள் எழுச்சி தமிழர் அவர்களை பற்றி புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை போட்டால் தலித் மக்கள் உன்னை ஆதரிப்பார்கள் என்று தப்பு கணக்கு போடாதே என்று சில தற்குறி கூட்டங்கள் எழுச்சி தமிழர் அவர்களை கேள்வி கேட்கின்றன. அவர்களுக்கான பதில் இதோ. எழுச்சி தமிழர் அவர்கள் விளிம்பு நிலை மக்களுடைய உரிமைகளுக்காகவும், விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அவர்கள் அவர்களுக்கான உரிமை குரலாகவும், அவர்களுடைய கண்ணீரை துடைப்பவராகவும், அவர்களுடைய உரிமைகளை மீட்டுத் தரக்கூடியவராகவும், அவர்களுடைய குரலாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அரசினிடம் கோரிக்கை வைப்பதாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து களத்தில் நின்று போராடி அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவர் இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தன்னையே அர்ப்பணித்து இந்த சமூக மக்களுக்காக தொடர்ந்து போராடுகிறார், தொடர்ந்து குரல் கொடுக்கிறார், தொடர்ந்து இந்த மக்களின் உரிமைகளுக்காக பேசுகிறார், இந்த மக்களை அரசியல்படுத்துகிறார். இந்த மக்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி அதிகாரத்தை பெற வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இந்த மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறார். அவர்களை சிந்திக்க வைக்கிறார், அவர்களை போராட வைக்கிறார், அவர்களை அரசியல் அதிகாரத்தோடு தொடர்பிலே ஏற்படுத்த வைக்கிறார். இப்படிப்பட்ட தலைவர். அதனால் தான் தலித் மக்கள் அவரை ஆதரிக்கிறார்கள், தலித் மக்கள் அவரை தூக்கி பிடிக்கிறார்கள், தலித் மக்கள் அவர்களோடு சேர்ந்து இருக்கிறார்கள். இந்த தற்குறி கூட்டங்கள் சொல்வதையெல்லாம் தலித் மக்கள் என்றும் ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவர் அவர்களை இரண்டாம் புரட்சியாளராகவே இந்த மக்கள் கருதுகிறார்கள். இந்த மக்கள் எப்பொழுதும் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் பக்கம்தான் நிற்பார்கள். அவர் யாரை ஆதரிக்கிறாரோ அவரைத்தான் ஆதரிப்பார்கள். தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் இந்த மக்கள் கேட்பார்கள். தற்குறி கூட்டங்கள் என்ன நினைத்தாலும் அண்ணனையும் தலித் மக்களையும் பிரித்துவிட முடியவே முடியாது.